ஒரு 6 இன்னொரு 17 மாசம் பொறுத்துருங்க, எல்லாம் சரி பண்றேன், சரி பண்றேன். You don't worry, be happy.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
சமூக நீதி நான் எங்க கிரிமினல் இருங்க, அதை முடிச்சுக்கிறேன். இப்ப எங்க ஐயாட்டையும் எனக்கு வந்து இது ஒண்ணும் வரல வருத்தம். எங்க ஐயா மேலே எங்க அண்ணன் மேலே எனக்கு வருத்தம். அதை வந்து நீங்க என்ன செய்ய, வாடாடே இவங்க எல்லாம் வேணாம்டா, நம்ம வந்து இந்த மதுவை ஒழிக்கிற பைய, இந்த சாதி வாரி கணக்கெடுக்க எடுக்கிற நம்மளா சேர்ந்து ஒரு கூட்டணி வைப்போம், அவ்வளவுதானே.
இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் வந்து இந்த வார்த்தை விட்டுருக்காங்க.
யார் சொல்லிருக்கா? வரலையே. நான் தான் கூப்பிடுறேன் எங்க அண்ணனை, வாங்கண்ணே நம்ம ஒண்ணு செய்யணும், இவங்களும் சரி வர மாட்டாங்க. இப்ப அதிமுகவே எங்க அண்ணன் கூப்பிடுறாருல, எங்க அண்ணன் கூப்பிடுறாரு, அதை சரி நான் வரவேற்கிறேன். அதிமுக எல்லா கட்சியும் வரணாங்க, ஜனநாயக ஆற்றல்னா பிஜேபி வராது, அது மதவாத ஆற்றல்னு எங்க அண்ணன் சொல்றாரு. இது மதுவாத ஆற்றல், அவ்வளவுதானே. நீங்க மதவாத ஆற்றலுக்கு எதிராக இருக்கிற எங்க அண்ணன் மதுவாத ஆற்றல் கூட கூட்டணி வச்சிருக்கிறாரே.
இல்ல, இப்ப திடீர்னு அதை பேசுறதுக்கான இது மடைமாற்றம்.
அது இல்ல, அவர் தோணிருக்கலாம். சரி, இது அதிகம் பாதிக்கப்படுகிற உழைக்கும் மக்கள் உங்களுக்கு தெரியும். தெற்கு தென் மாவட்டங்கள் யாரு, வட மாவட்டங்கள் யாரு? உழைக்கும் மக்கள், உழைக்கும் மக்கள்ல சரிபாதி இருக்கிற படையாச்சி பறையர் தான் வட மாவட்டத்துல. நீங்க ரெண்டு உங்களுக்கு தெரியும், இது ரெண்டு பேரும் தான் பெரும் சேதத்துக்காகி உயிர் பலியாகி உழைக்கும் குடிகள். இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுலேயே உங்களுக்கு பாருங்க, மரக்காணத்துல சத்தம் பறையாருன்னு நினைக்கிறீங்க. இப்ப எங்க அண்ணன்ட்ட ஒண்ணும் இல்லை, நான் அன்பாவே கேட்கிறேன் எங்க அண்ணன்ட்ட. அண்ணன் 2021 திமுக பதவிக்கு வந்த உடனே அவங்க இறந்தாங்க மரக்காணத்துல 19 பேரு. 2024 முடிஞ்சு இப்ப 25 இப்ப 24 பாதிக்கு மேல வந்து இப்ப நீங்க மாநாடுன்றீங்க, அப்பவே போட்டிருக்கணும்ல.
அதுக்கு தான் சார் நான் அரசியல் நாடகமான்னு கேட்டேன். அதுக்கு பதில் சொல்லுவேன்.
பெரிய விஷயம்.
அது அவ்வளவுலாம் சொல்லாதீங்க, ஏன் நாடகம் அதே அவ்வளவுலாம் சொல்லாதீங்க. சொல்றேன், எங்க அண்ணன் வந்து இந்த முடிவை காலம் தாழ்த்திட்டாருன்ற, காலம் தாழ்த்தி எடுக்கிறாரு, அது கஷ்டமா இருக்குன்ற.
இதே பட்டனுக்கு முதல்ல போய் கொண்டு வராங்க. அதான் நோக்கமா தான்.
கொண்டு வந்து எங்க ஐயாட்ட இருக்கிற கொள்கையில உயிர்ப்பு கொள்கை இல்லை, இந்த சமூக நீதியும் இந்த மதுவுக்கு எதிரான இந்த சாராய படுகொலைக்கு எதிரானதுதான். இதுல ரெண்டுல எங்க ஐயா பாருங்க, பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடை எங்க ஐயா ஏத்து அமைதியாயிட்டாங்க. அது காரணம் நாங்க என்ன செய்ய முடியும், கூட்டணி. நான் கூட கேட்டேன், ஐயா நீங்களாயா அதை அப்படி பேசுறதுன்னு. அதுக்கு எதிராக வந்தா கொள்கை எதையும் தூக்கி போட்டு வரக்கூடிய எங்க ஐயா அப்படி பேசிருக்க கூடாது. பொருளாதார எனக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்ததுனால நான் என்ன செய்ய முடியும்ட்டாங்களே. நம்மளுடைய கொள்கை, இருக்கிற அந்த அந்த நம்ம தத்துவத்தினுடைய இதயமா இருக்கிறத அவன் வந்து சிதைக்கிறான், அதுல விட்டுட்டாங்க. இப்ப வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுன்றாங்க. ஐயா அன்புமணி சொல்றாங்க, எடுத்து என்ன பண்றது?
அவன் அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிரால இருக்கான். முன்னேறிய வகுப்பினர்னு ஒரு வார்த்தையை போடுறான். சாதி வகுப்புன்னா சாதி தானே, சாதி எப்படி முன்னேறும்? ஒருத்த கல்வி வரி பெற்று வேலை வாய்ப்பை பெற்று அதுக்குரிய ஊதியத்தை பெற்று வருவாயை பெருக்கி அது பொருளாதாரத்துல மேம்படுவதற்கு 16 வளர்ச்சி.
ராஜபாளையம் நகராட்சியோட 9 ஊராட்சியை இணைத்து வந்து மாநகராட்சியை தரம் உயர்த்த போறதா ஒரு அறிவிப்பு, ஒரு உத்தரவு இருக்கு. அதுக்கான சாத்தியக்கூறு ஆராய்கள். இதனால வந்து கிராமப்புறங்களுடைய சுயாட்சி பாதிக்கப்படும் சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
எனக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு இந்த ஊராட்சி ராஜெல்லாம் எனக்கு வந்து இது இல்லை. நான் ஆட்சிக்கு வந்தா ஊராட்சி ராஜ்யர் உள்ளாட்சியெல்லாம் இருக்காது, அது செய்ய மாட்டேன். எம்ஜிஆர் செய்யல. எனக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, நான் பார்க்குறேன். நான் அங்கே இருந்து வளர்ந்து வந்ததுனால என் மக்களை வந்து ஓர்மைப்படுத்த விடாம சிற்றூர்களில் சாதிய வன்மத்தை ஏற்படுத்தி அதை பிளந்து பிரிச்சு போட்டு ஒரு தாய் பிள்ளைகளா வாழுகிற சமூகங்களை கூறு போடுறதுல இது ஒரு பெரிய பங்கை வகுக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நானே வேறு வரைக்கும் தண்ணி ஊற்றும் போது அங்கே ஒரு வேலைக்காரன் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நான் நல்லாட்சி கொடுக்கும்போது அங்கே எதுக்கு ஒரு உள்ளாட்சி? மாவட்ட ஆட்சியர் வட்டாட்சியர்லாம் என்ன பண்றாரு? நான் ஒரு நலத்திட்டம் போடுறேன்னா அதை செயல்படுத்துறதுக்கு தானே இந்த மாவட்ட ஆட்சியர் வட்டாட்சியர் வச்சிருக்கேன். இவ்வளவு அதிகாரி இருக்கான். அப்புறம் அங்க கவுன்சிலரா இருக்கவன் என்ன அப்படியே கரபடியாத கை காந்தியின் வாரிசுகளா இல்ல காமராஜின் சொல்லுங்க தம்பி, என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க.
ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி நம்ம பார்க்க முடியாது. உள்ளூர்
அதை விட வேலை என்ன இருக்கு?
நம்ம பார்க்க முடியலையே.
நான் வந்தபோது பார்க்காம இருக்க சொல்லுங்க பாப்போம். பார்க்காம இருக்க சொல்லுங்க. 8 அமைச்சரை வச்சு இவ்வளவு பெரிய நாடு அன்னைக்கு பிரிக்கப்படாத அந்த சேர்த்து ஆண்டார்ல காமராஜர். 8 அமைச்சர் தானே. அவர் காலத்துலதான் இந்த நாடு வளர்ந்திருக்கு. அவர் 9 ஆண்டு காலத்துல வளர்த்தெடுத்ததை மீதி 60 ஆண்டுகள் அவர் வளர்த்துருக்காங்களான்னு மட்டும் ஒரு சான்று சொல்லுங்க. அவர் கட்டியதான் பள்ளிக்கூடம், அவர் கட்டினதான் அணை, அவர் போட்டதான் சாலை, அவர் கொண்டு வந்ததான் தொழிற்சாலை. என்ன ஏதாவது இருக்கா? அவர் பல அணைகளை கட்டினாங்க, நீங்க எல்லாம் பல துணைகளை கட்டினீங்க. வேற என்ன பண்ணீங்க? மாதாவரத்துல ஒரு பால் பண்ணையை கொண்டு வந்தாரு. ஒரு பால் பண்ணை தொழிற்ச பால் பண்ணை தயாரிக்கிறதுக்கு இதை கொண்டு வந்தாரு. நான் அதை அரசு பணியா மாத்துவேன்னு சிரிக்கிறீங்க. அவர் கொண்டு வரும்போது அந்த பண்ணையில வேலை செஞ்சவங்க யாரு? அது அரசு பணி தானே. அதை ஏன் மூணு ஆவின் பால் விற்கிற? எங்க மாட்டுப்பால் விற்கிறீல்ல, மாடங்க பதில் வச்சிருக்கீல்ல? ரேஷன்ல அரிசி போடுவியா? விவசாயம் எங்க இருந்து அரிசி வருதுன்னு கேளுங்க. என்கிட்ட கேள்வி வைக்கிறீல்ல, ரேஷன்ல அரிசி போடுறீங்களா, அந்த அரிசி எங்க இருந்து வருதுன்னு கேளுங்க. நீங்க சாராய போத்தல்களை இந்த டாஸ்மார்க் சரக்கை பாதுகாக்கிற குடோன் எப்படி, சிற்றூர்களை விளைய வைக்கிற வேளாண் பெருங்குடி மக்கள் செய்திருக்கிற அத்தியாவசிய உணவுப் பொருளை வாங்கி சேமிப்பு கிடங்கள் வைக்க நீங்க எத்தனை சேமிப்பு கிடங்கு வச்சிருக்கீங்க? நீங்க பாக்குறீங்களா இல்லையா? தெருவுல போட்டு அப்படியே மேல தார்பாயை போட்டு மூடி மழை பெஞ்சோன்னா முளைச்சு நாசமாகிறத நீங்க பாக்குறீங்களா இல்லையா? அப்ப உலகத்துக்கு சோறு போட உழவர் குடியின் மதிப்புக்கு நீ உழைப்புக்கு நீ இவ்வளவுதான் மதிப்பு கொடுக்குற. அப்புறம் அது வெட்டி பேச்சு. வேற ஏதாவது கேளுங்க.
சார், விருதுநகர் மாவட்டத்தில் பட்டாசு,
நெசவாளர்கள் மாநகர சீர்திருத்தம் ஃபுல்லாக வந்து நசுங்கி வருது.
நசுங்கிக்கிட்டே வருதா?
ஆனால் தொழிலாளர்கள் ரொம்ப ரொம்ப பாதிச்சுட்டாங்க.
ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் போடுறாங்க சார்.
பட்டாசு கட்டுப்பாடு பட்டாசு நெசவாளர்களுக்கு பேண்டேஜ் தயாரிக்கிறாங்க.
அந்த கட்டுப்பாடுகள் வந்து யதார்த்தத்துக்கு வர மாட்டேங்குது.
நெசவாளர் நூலுக்கு கிடைக்க மாட்டேங்குது சரியா?
அது வந்து அந்த நூல் விலையேற்றம், மின்சார இதுவாகவே சொல்லணும்.
இல்லை, விருதுநகர் மாவட்டம் சார், விருதுநகர் மாவட்டம்.
இப்ப ஈரோடு, திருப்பூர் எல்லா இடத்துலையும் பாதிக்கப்படுது இல்ல, சிறு குறு தொழில் எல்லாமே. காரணம் அந்த சொத்து வரியும் மின்கட்டண உயர்வும் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்குது. மின்கட்டண உயர்வு, நெசவு உங்களுக்கு தெரிய விசை தெரியல எவ்வளவு பாதிக்கப்படுது. அதில் நூல் விலை, அந்த மூலப்பொருளின் விலை ஏற்றம் பெரிய அளவுக்கு பாதிக்குது. இந்த பட்டாசுல வந்து நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பற்ற இருக்கிறது, பாதுகாப்பா இருக்கணும். ஒன்று ஆரம்ப சுகாதார நிலையம், ஒரு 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 வெடிச்ச உடனே உடனே எடுத்துட்டு போய் ஒரு மருத்துவம் செய்யறதுக்கான மருத்துவ வசதியே முதல்ல இல்லை. நீங்க பாக்குறீங்க. அது ஒரு பாதுகாப்பான இதை வந்து இவ்வளவு காலம் இவ்வளவு பேரிடர் நடந்த பிறகு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கணும். மக்கள்கிட்டையும் சரி, அந்த தொழிலாளர் தொழிற்சாலை உரிமையாளர்கிட்டையும் சரி, அதிகாரத்தில் இருக்கவங்க சரி, இந்த விபத்து தொடருது, இதை தடுக்கிறதுக்கு இதுக்கு என்ன பண்றதுங்கிற திட்டம் நம்மகிட்ட இல்லை. அது அங்க ஒரு பெரிய சீர்கேடு. அதனாலதான் ஆண்டுதோறும் பேரிடர்ல நம்ம அந்த திடீர் திடீர்னு வெடி விபத்துல நம்ம பல உயிர்களை பறிகொடுக்க வேண்டிய சூழல் வருது. அதுக்கு நீங்க வேலை வாய்ப்பை வந்து பெருக்கணும், எல்லாருக்கும் எல்லா வேலையும் எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும் வாழ்விடத்துல. என்ன நீங்க வேளாண்மை சார்ந்த தொழிற்சாலைகளை முன்னெடுக்கிறத தவிர வழி கிடையாது. இப்ப நீங்க உதாரணமா இப்ப நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைன்னு நான் சொல்றேன். இப்ப மாடு வளர்க்கிற இப்ப 1000 ஒரு பாலின் சந்தை மதிப்பு மட்டும் தமிழ்நாட்டுல 9 லட்சம் கோடி இருக்கு. பால் எங்க இருந்து வருது தமிழ்நாட்டுக்கு? ஆந்திரால இருந்து வருது. ஏன் நீங்க ஏன் ஆந்திரால இருந்து வருது? உங்களுக்கு என்ன பிரச்சனை மாடு வளர்க்குறதுல? நீங்க வீட்டுக்கு வீடு ஒரு மாடு கொடுத்திய, ஒரு ஆடு கொடுத்திய, ஒரு நாட்டுக்கோழி கொடுத்திய, ஏன் கொடுத்திய? வறுமை போயிரும். நீங்க வீட்டுல வளர்க்க சொல்லி எங்க ஆத்தாளப்ப கொடுத்திய. நான் என்ன சொல்றேன், அதை நாட்டுல வளர்ப்போன்றேன் தானே. ஒரு நாட்டுக்கோழியின் விலை, கறி விலை எவ்வளவு? 650 ரூபா. ஆட்டுக்கறி விலை எவ்வளவு? 1000 ரூபா. ஆடும் மாடும் நடமாடும் வங்கி எப்படி சொல்றான், மொபைல் பேங்க்குங்கிறான், நடமாடும் வைப்பகம்ங்கிறான். உனக்கு என்ன உனக்கு அவமானம்? அப்ப நீ வெக்கப்படுறா, கறிதிங்க வெக்கப்படு, பால் குடிக்க வெக்கப்படு, மாடு வளர்க்கறது உனக்கு அசிங்கமா இருக்குல்ல, வெக்கப்படு. அப்ப மாடு பண்ணை 1000 ஏக்கர்ல மாட்டு பண்ணைன்னா அது சார்ந்த வேலை, படிச்சவன் படிக்காதவனுக்கு அரசு வேலை வந்துருது. பாலை எடுத்து பால்கோவா தயாரிக்க, பாலாடை கட்டி தயாரிக்க, நெய் தயாரிக்க, மோர் தயாரிக்க, வெண்ணெய் தயாரிக்க, அதுக்குள்ள இந்த பால் நேரடி உணவுப் பொருளுக்கு இப்படி போகும்போது அந்த அது சார்ந்த தொழிற்சாலை வரும்போது காற்று விஷமாகாது, நீர் நஞ்சாகாது, நிலம் கெடாது. புரியுது நினைக்கிறேன். அப்ப எல்லாருக்கும் வாழ்விடத்துல விருதுநகர்லயே தொழிற்சாலை, கரும்பு நல்லா விளையும், கரும்புல இருந்து வெல்லம் எடுக்கிற தயாரிக்கிற தொழிற்சாலை, பனை வருது, பனையிலிருந்து கருப்பட்டி தயாரிக்கிறது, பனை ஓலையிலிருந்து பெட்டி தயாரிக்கிறது, நார்ல இருந்து கட்டுறது. ஒரு கயத்து கட்டுல 40,000 ரூபா அமெரிக்காலன்னா உங்களால நம்ப இயலுதா?
ஒரு கயத்து கட்டிலு 40,000 ரூபாய். ஒரு மீன் குழம்பு வைக்கிற சட்டி இருக்குல்ல, மண் சட்டி 13,500 ரூபா, 13,000 ரூபாய். அடிச்சுக்கிட்டு நீ ரொம்ப கேள்வி கேட்டா 1000 ரூபாய் அம்மாவுக்கு கொடுத்துட்டு, அப்புறம் மகளுக்கு கொடுத்துட்டு, அப்புறம் மகனுக்கு கொடுத்துட்டு, இவ்வளவு காலம் கழிச்சு ஒரு நாளைக்கு 30 ரூபா தானே எங்க தகுதி. இவ்வளவு காலம் கழிச்சு பொருளாதார பெருக்கத்துக்கு வா, வேளாண்மை சார்ந்து வா, வாழையை விளைவை. விருதுநகர்ல ஒருத்தர் வாழை நார்ல பை செய்யறாரு, வேட்டி செய்யறாரு, சேலை செய்யறாரு, வாழை மட்டையில சாப்பிடுற தட்டு தயாரிக்க முடியும். இவ்வளவு இருக்குங்க. அந்த இடத்துக்கு வா, மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு வா. 2,76,000 ஏக்கர்ல சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன் பில்கேட்ஸ் தொழிற்சி 2,76,000 ஏக்கர் அமெரிக்கால விவசாயம் செய்யறாரு. 2,76,000 ஏக்கர். அவர்கிட்ட கேட்கிறாங்க, இது மாதிரி உங்களை மாதிரி ஆளுங்க, நீங்க ஏன் விவசாயம் செய்ய போயிட்டீங்க? அங்கதான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியும், அங்கதான் பொருளாதாரம் இருக்குங்கிறது. தக்காளி விலை 200 ரூபா ஆயிடுச்சுன்னா ஐயோ அம்மான்னு குதிக்கிற நீங்க ஏன் தக்காளி விளைய வைக்கிறதுக்கு வைக்கப்படுறீங்க? வெங்காயத்தை வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யற வெங்காயங்க இவ்வளவு பெரிய நிலமும் வளமும் மனித ஆற்றலும் இருந்து ஒரு வெங்காயத்தை கூட உன்னால விளைய வைக்க முடியலையா? எப்படி? இந்தியா உலகத்திலே மாட்டுக்கறியை அதிகமா ஏற்றுமதி செய்யற நாடு இது இந்தியா. 24 லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு ஏற்றுமதி செய்யுது. அப்ப நான் 2016 இப்ப 30-40 லட்சம் டன் ஏற்றுமதி செய்யும். Beef export Hindustan is number 1 நாட்டின் பிரதம அமைச்சரே சொல்றார். உங்களுக்கு தெரியும். அதிகமா அந்நிய செலாவணியை ஈட்டுகிற, வருவாய் ஈட்டுகிற ஒரு தொழில் ஏற்றுமதி மாட்டுக்கறி ஏற்றுமதி தான். மாடு வளர்க்கறதுக்கு என்ன பிரச்சனை? இந்த மாட்டுக்கறியை ஏற்றுமதி செஞ்சு அதிக லாபம் ஈட்டிட்டு வருது இந்தியா. யார் எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யுது? அவ்வளவும் கிறிஸ்தவ இஸ்லாமியர் நாடு. அவன் காசை வாங்கி சாப்பிடுற இந்த நாடு, இந்த அதிகாரம், இஸ்லாமியர்லாம் அடிச்சு வெளியில போடா, கிறிஸ்தவெல்லாம் ஓடுறா அப்படின்னா எப்படி? அப்ப ஊரானுக்கு நீ மாட்டுக்கறியை ஊட்டி விடுவா, உள்ளவன் சாப்பிட்டா அடிச்சு கொண்டு விடுவ. இது ஒரு தத்துவம் வச்சிருக்க நீ. பாலின் சந்தை பொருளாம் பிரேசில் நம்பர் 1ல இருந்தது, முதலிடத்துல இருந்தது பால் ஏற்றுமதியில. இப்ப பிரேசிலையும் முந்திக்கிட்டு இந்த இந்தியா வருதுன்னு சொல்றாரு. டைரி டேல பிரதமர் பேசுனது இருக்கு. பால்ல மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கு, இப்படியே பேசுறாரு. இந்த மாதிரி மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கு. பால் வித்தாலே நம்ம பொருளாதாரத்துல தற்சார்பு அடையலாம். ஏன் பால் விற்கல? ஏன் மாடு வளர்க்கல? உனக்கு என்ன பிரச்சனை? எப்படி
சார், ராஜபாளையத்தை பொறுத்தவரைக்கும் மேய்ச்சலுக்கு இடம் இல்லை சார்.
மேய்ச்சல் நிலத்தை நான் வந்து உருவாக்குவேன். 21 லட்சம் ஏக்கர் விளைநிலங்களை உருவாக்க போறேன்னு அம்மா ஜெயலலிதா சட்டசபையில பேசுனது இருக்கு. இருக்கு. இப்ப கேட்டிருக்கீங்களா? நான் அனுப்பட்டா?
இல்ல, அது ஓகே சார். அதாவது
அது ஓகே. அப்படியே எப்படி சாதாரண கடல்
ராஜபாளையத்துல இடம் இருக்கு, முன்னாடி இருந்ததை வந்து இப்ப வந்து மலையை வந்து மாத்திட்டாங்க.
இருங்க.
வனத்துறை வந்து மேய்ச்சல் இருக்க இடத்துக்கு வந்து அனுமதி கொடுக்கணும். புலிகள் சரணாலயம் சாம்பல் அணிகள் சரணாலயம் மாத்திட்டாங்க. சரணாலயம் மாத்துல இருந்து இப்ப மேய்ச்சலுக்கு இடம் இல்ல.
இத மேய்ச்சல் நிலமா மாத்துறதுக்கு எவ்வளவு நாள் ஆயிரும்னு நினைக்கிறீங்க?
மேய்ச்சல் இருக்கு, அனுமதி இல்லைன்னு தான் நான்
மேய்ச்சல் நிலம் இருக்கு, மேய்ச்சல் நிலம் உருவாக்கப்படும், அனுமதி தரப்படும். ஒரு 6 இன்னொரு 17 மாசம் பொறுத்துருங்க, எல்லாம் சரி பண்றேன், சரி பண்றேன். You don't worry, be happy.
அதாவது இப்ப கச்சா எண்ணெய் ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஆனா பெட்ரோல் டீசல்
அதுதான் நீங்க வெளிநாடுகள்ல என்னதான் இந்த மூலப்பொருள்
இல்ல சார், மைக் கீழே இருக்கு.
இல்ல நீங்க என்னதான் மூலப்பொருள் குறைஞ்சாலும் இப்ப நம்மளை விட சின்ன சின்ன நாடுகள்ல பெட்ரோல் டீசல் விலை குறைவா இருக்குங்கிறது ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்க. நமக்கு என்ன பிரச்சனையா, நம்ம ஏற்றுக்கொண்ட பொருளாதார கொள்கையில் நமக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னா, இந்த மூலப்பொருளின் விலை குறைஞ்சாலும் கூட இங்க குறையாத காரணம் எண்ணெய் நிறுவனங்கிற விலையை தீர்மானிச்சு கொள்ளலாம்னு நம்ம ஒரு ஒப்பந்தம் போட்டோம் பாத்தீங்களா? அதனாலதான் இது குறைக்க முடியல, ஒரு சீருக்கு கொண்டு வர முடியல. அவனுக்கு ஜிஎஸ்டியும் போட மாட்டீங்க நீங்க. ஏன்னா அது அம்பானிட்டு இருக்கு, இது அதானிட்டு இருக்கு. சரக்கு மற்றும் சேவை வரின்னு பேர் அதுக்கு, ஆனா சரக்குக்கு மட்டும் இல்லை வரி. அப்ப இது யாரு? என் முதலாளிகளுக்கான நீங்க பொருளாதார கொள்கையை வகுக்கும் போது அவங்க லாப தேவைக்கான திட்டங்களை சட்ட வரைவுகளை கொண்டு வரும்போது இது பாதிக்கப்படுது. அதுதான் பிரச்சனை. அவன் மூலப்பொருளை ரொம்ப குறைச்சாலும் இவன் அதே விலையில வச்சிருக்கிறது காரணம் அதுதான். அவன் குறையும் போது இவன் குறைக்கணும்ல, அவன் குறைக்க மாட்டான். ஏன்னா இது முதலாளியின் லாபத்துக்கு உருவாக்கப்பட்ட பொருளாதார கொள்கை. அதான் பிரச்சனை. அது என் கட்டுப்பாட்டுல இருந்துச்சுன்னு வச்சுக்க, அரசின் கட்டுப்பாட்டுல இருந்ததுன்னா மக்களை பாதிக்குதுன்னு நான் பதறுவேன், குறைப்பேன். அப்படி இல்லையே. நீங்க ஒரு சொத்து வரியை கூட்டிட்டீங்க, மின் கட்டணத்தை கூட்டிட்டீங்க, 1000 ரூபா கொடுத்து நான் என்ன பண்றது? இப்போ ஒரு கடை வாடகைக்கு எடுத்திருக்கேன், நான் வாடகை வீட்டுல குடியிருக்கேன்னே வச்சுக்கிருவோம். இந்த சொத்து வரி வாடகை வீட்டுக்காரரு சொத்து வரி கட்ட அவர் கையில இருந்து போட்டு கட்டுவாரு, அந்த வாடகையை கூட்டி கட்டுவாரு, வாடகையை உயர்த்தி கட்டுவார். இப்ப மின் கட்டணம் வந்து உயர்ந்துருது. மின் கட்டண உயர்வு, வாடகை, இதெல்லாம் சேரும்போது அத்தியாவசிய பொருள் எரிகாற்று ஊர்ல இப்ப நீங்க சிலிண்டர் விலை ஏறிடுது, பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுது. இதெல்லாம் ஏறும்போது என்ன ஆயிருது? இப்ப இங்க விருதுநகர்ல விளையிற கத்திரிக்காய் வெண்டைக்காய் சந்தைக்கு கூட்டிட்டு வரும்போது பாறை வந்து இந்த லாரி வாடகை, அதனுடைய வாடகை, அவனுடைய பெட்ரோல் டீசல், அதுக்கு டோல் கட்டுறான் பாருங்க, அந்த வாடகை, இந்த செலவெல்லாம் சேர்த்து தக்காளி கத்திரிக்காய் பருப்பு எண்ணெயில ஏறிடுது. அங்க வரும்போது 20 ரூபா தக்காளி 40 ரூபாய் ஆயிருது. அதனால மக்கள் வாழ முடியாத நெருக்கடிக்கு ஆளாக்கப்படுறாங்க. இதெல்லாம் சரி செய்யணும். ஒரே வழிதான், என்னை ஜெயிக்க வச்சிருங்க, போயிட்டு வரேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.